சூப்பரான Special Chicken Gravy எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பட்டை மிளகாய், மல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட தக்காளி போட்டு உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாசிப்பூ இது எல்லாத்தையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா போட்டு வ நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருந்ததையும் போட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற சிக்கனை வந்து இது கூட போட்டு மசாலா கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் இறக்கும் போது மிளகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தூள் போட்டுட்டு இது கூட வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நம்ம இறக்கணுன்னா சூப்பராக சிக்கன் கிரேவி ரெடி.